சில பேருங்க குழந்தை எல்லாமே தவிக்கிறாங்க, சில பேருங்க குழந்தை இருந்து தவிக்கிறாங்க.
ம்.
ஆனால் எனக்கு வந்து என் முதல் குழந்தை இறந்தபோது நான் நிறைய தவிச்சேன்.
ம்.
பெட்ரோல் வாங்கியே குளிச்சிட்டேன்.
ம்.
எரிஞ்ச நிலமை இருந்துச்சு என் நிலமை.
ம்.
அப்புறமா ஒரு ஐயா தண்டல் கொடுக்குறவர் அவர் கன்னத்தில் ஒரு அடி அடிச்சு, போன போதும்மா, நீ வாழ்ந்தா இன்னொன்று கூட நீ பெற்றுப்ப, உன்னை புருஷனை விட்டு ஓட்டானா உன் கூட தானே இருக்கிறாரு, நீ அதே குழந்தை போட்டி போட்டு நீ மனசு ஆதரவு பண்ணு, உன் மனசு புண்ணு ஆக்கிக்க பார்க்குற, இது போயிடுச்சுன்னா கடவுள் இதுக்கு மேலே அழகான குழந்தை கொடுப்பாரு உனக்கு.
ம். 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 ம்.
அருவுள்ள குழந்தை, மனசாட்சியோட குழந்தை, நல்ல குணமோட குழந்தை, அம்மாவை நல்லா பார்த்துக்கணும், அப்பாவை நல்லா பார்த்துக்கணும், அந்த மாதிரி நல்ல குழந்தைய கொடுப்பாரு.
ம். ம். ம்.
நீ என்னம்மா எந்த குழந்தை பற்றி நீ அழுவுக்கனே இருக்கிற அப்படின்னு சொன்னாங்க அந்த அண்ணன்.
இப்ப குழந்தை வந்து பொறக்காம நெறைய பேர் கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்கல்ல.
ஆமாம்
அவங்களுக்கு நீங்க இந்த வார்த்தை வந்து அவங்களுக்கு ரொம்ப தைரியத்த குடுக்கும்.
ஆமாம், எனக்கு அதனால நான் நினைப்பேன், சரி பரவாயில்ல, எனக்கு தான் போயிடுச்சுல ஒன்று, அவங்க சொல்கிற மாதிரி தான் நான் கேட்டேன், கடவுள் கொடுப்பார், எனக்கு ஒரு நம்பிக்கை இருக்குது அப்படின்னு சொல்லி நான் விட்டு அந்த பையன் இறந்தி ஒரு அஞ்சு மாதம் 7 மாதம் ஆயிடுச்சு.
ம். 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 ம்.
4 வருஷம் ஆயிடுச்சு. 5 மாதம் 4 வருஷம் ஆயிடுச்சு குழந்தை இல்லாமல் இருந்தேன். நானும் பார்த்தேன், என்னடா ஒரு குழந்தை கூட பிடிக்க மாட்டேன். எல்லா பேரும் என் மாமியாருங்க எல்லாம் சொல்லுவாங்க, அவ்வளோதான் அந்த பொண்ணு ஒரே குழந்தையில குழந்தை நின்றுச்சு, குழந்தை கிடையாது.
ம். ம். ம்.
எல்லா பேரும் அக்கம் பக்கம் சொல்கிறாங்க, பேச்செல்லாம் கேட்டு வந்து எனக்கு சொல்லுவாங்க, டார்ச்சர் போடுவாங்க, டார்ச்சர் மேலே டார்ச்சர் கொடுப்பாங்க. ஏன் என் வீட்டுக்காரே சொல்லியிருக்கிறார், நீ ஒரு கொட்டி, உனக்கு குழந்தை இல்லை அப்படின்னு.
ம். ம்.
ஆனால் அப்போ அந்த நேரத்தில் என் பொண்ணு மாசமாக இருந்தா, 2 மாதம் ஆனால் தெரியாது, மாசமாக இருக்கிறது தெரிய மாட்டுது.
ம்.
ஏன்னா மாசமாக இருந்தால் வாந்தி எடுப்பாங்க, மயக்கம் அடிக்கும், தூக்கம் வரும், சோகம் அடிக்கும்னு சொல்லுவாங்க.
ம்.
அதெல்லாம் நம்ம வாழ்க்கையில் கிடையவே கிடையாது.
ம்.
ஃப்ரீ ஜாலியாக விளையாடிக்கினே இருப்பேன், ஜாலியாக சாப்பிட்டுக்கினே இருப்பேன்.
ம். ம்.
ஆனால் மாசமான தெரிய தெரியாது.
ம்.
அது மாதிரி சில பேரங்களுக்கு அப்படி இருக்கும், சில பேரங்களுக்கு ஆமாம் சோக்கமாக அடிக்கும், மயக்கம் அடிக்கும், தூக்கம் வரும், சாப்பாடு பிடிக்காது, வாந்தி எடுத்துக்கினே இருப்பாங்க.
அந்த ஒரு டயர்ட் இருக்கும். ஆ. ஆமா. ம்.
எத்தை பார்த்தாலும் வாந்தி, கவுச்சி பார்த்தா வாந்தி, சாம்பார் சோறு பார்த்தா வாந்தி, எது பார்த்தாலும் வாந்தி வாந்தி வாந்தியாக எடுத்துக்கினே.
ம். உங்களுக்கு சுகப்பிரசவம் மாரி நடந்ததா? இல்ல ஆப்ரேஷன் பண்ணாங்களா?
இல்லை இல்லை இல்லை, நார்மல்.
நார்மல் தானா உங்களுக்கு?
ஆமாம்,
அதாவது இவ்ளோ ரொம்ப நார்மலா இருந்திருக்கீங்க. அப்படி இருந்துமும் கூட ஆனா இந்த பயம்லாம் இல்ல உங்களுக்கு.
நார்மல்,
இப்படி நான் பார்த்து பார்த்து நடக்கணும்.
பயமே இல்லை.
வேலைலாம் நல்லா செஞ்சீங்களா?
ஆனால் செம வேலை செய்யுது, எந்த மாதிரி வேலை இருந்தால் தூக்கி போட்டு செய்யுது.
ம். இப்ப வீட்ல இருக்கவங்களே வந்து ரொம்ப பயப்படுறாங்களே! இப்படி படுக்கக்கூடாது, அப்படி படுக்கக்கூடாது, பார்த்து நடக்கணும்.
ஆனால் அந்த மாதிரி பயந்தவங்களுக்கு தான் அந்த மாதிரி ஆப்ரேஷன்.
ம். ஓ!
பயம் இருக்கக்கூடாது.
ம்.
கடவுள் கொடுத்த குழந்தை இது.
ம்.
நார்மலாக இருக்கட்டுமோ ஆப்ரேஷன் சிசரன்னு இருக்கட்டும், அது கடவுள் புண்ணியத்தில் நல்ல மாதிரி வெளியே வந்துச்சுன்னா அதே போதும் அப்படின்னு நினச்சிப்பேன்.
ம். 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 இப்ப குழந்தை பெத்திருக்கவங்க வந்து பயப்படவே கூடாது.
ஆமாம், ஏன்னா பயந்தா பயந்துக்கினே இருக்கும், லைஃப் ஃபுல்லாக பயந்துக்கினே இருக்கும்.
ம்.
அப்படின்னா நம்ம வாழ்க்கை நம்ம உயிரும் போயிடும்.
ம். ஒரு 23 வயசு பொண்ணு சொல்றாங்க, கேட்டுங்க.
<laughs> ஆமா, நிஜமா தானே.
ம்.
வாய்க்க புள்ள இப்ப மாசமா இருக்கான்னு பயந்துக்கினே இருந்தா
ம்.
அது வந்து நம்ம உயிருக்கே ஆபத்து.
ம்.
சில பேருக்கு சொல்றேன், மாசமா ஆகிறவங்களுக்கே சொல்றேனே, நம்ம பயந்துக்கினே இருந்தா நம்ம உயிருக்கே ஆபத்து.
ம். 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 ம்.
ஆனா டாக்டர் சொல்லுவாங்க, அம்மா 28ஆம் தேதிக்குள்ள பொருந்துடும், பயப்படாதீங்க.
ம். ம். ம்.
ஆனா அவங்க சொல்ற டேட்டுக்கெல்லாம் பொறுக்காது.
ம்.
இன்னைக்கு மழை வர்றதுன்னு தெரியாது, இந்த வெயில் போறதுன்னு தெரியாது.
ம். ம்.
அதே மாதிரிதான் குழந்தை இன்னைக்கு பிறக்குமோ நாளைக்கு பிறக்குமோ தெரியாது.
ம். ம்.
அது கடவுள் போட்ட விதி.
ம்.
அது அவங்க சொல்ற டேட்டே முடியாது.
ம்.
நடுவில் கூட வரும், மாச கடைசியில கூட வரும். அந்த மாதிரி என் பொண்ணுக்கு 10 மாசம் 15 நாள்.
ம். ம்.
நம்புவீங்களா? யாரும் நம்ப மாட்டாங்க.
ம்.
டேட்டு போய்க்கனே இருக்குது, போய்க்கனே இருக்குது, டைம் போய் என்ன இது பொண்ணுக்கு இந்த மாசம் தானே, இந்த மாசம் பிறக்கவே இல்லை.
ம்.
கடவுள் மாதிரி அது அந்த நேரத்தில் அவளுக்கு பௌர்ணமி, பௌர்ணமி நம்ம இந்த கார்த்தி மாசம் விளக்கு போடுறாங்க.
ம். ம். ம்.
கார்த்தி மாசம் என்னைக்குன்னா 2 நாள் கார்த்தி பிறக்கிறதுக்கு.
ம். ம்.
அதுக்கு முன்னாடி பௌர்ணமி கார்த்தி பிறந்துடுச்சு.
ம்.
அதுக்கப்புறமே டெலிவரி ஆச்சு. அதே கார்த்தி பௌர்ணமிக்கு தான் அவள் பிறந்தா.
ஓ!
ஆனா நான் அந்த பேர் தான் வச்சிருக்கணும்,
ம்.
கார்த்திகான்னு வச்சிருக்கணும்.
ம். ம். ம்.
ஜாதகத்துல வச்ச பேர். அதனால வந்து சிவசக்தின்னு வச்ச அந்த பேர் அவளுக்கு.
ம்.
இப்போ பிறந்த சர்டிஃபிகேட்ல கூட அவளுக்கு சிவசக்தின்னு தான் இருக்குது.
ஆனா அது பையனுக்கு வைப்பாங்களா அந்த பேர?
சிவசக்தி.
ஆமா, சிவசக்தி அப்படின்னு.
பொண்ணுங்களுக்கு கூட இருக்குது சிவசக்தி.
ஓ!
சிவானி வைக்கலாம் பொண்ணுக்கு, பையனுக்கு.
ம். ம். ம்.
பொண்ணுக்கு சக்தின்னு வைக்கலாம்.
ஆமா.
என் பையனுக்கு சத்யான்னு வச்சேன்.
ம்.
அப்புறமா பொண்ணுக்கு சிவசக்தின்னு வச்சேன்.
இப்போ குழந்தையே உங்களுக்கு பொறக்காதுன்ற மாரிலாம் கூட உங்க ஹஸ்பண்ட்லாம் சொல்லியிருந்தாங்களா?
ஆமா, சொல்லியிருக்கிறாரு.
ஸோ அந்த நேரத்தில நீங்க எவ்வளோ ஸ்ட்ராங்கா இருந்தீங்க தைரியமா?
என்ன சொன்னா, 4 பேர் சொன்னா ஒரு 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 ஆம்பளைக்கு 4 பேர் அம்மா அம்மா சொல்லணும், அக்கா சொல்லணும், குழந்தை இல்லவோ குழந்தை இல்லவோ, இவளுக்கு அறுத்து விடு, இவளுக்கு அறுத்து விடு, வேற கல்யாணம் பண்ணிக்கலாம், அறுத்து விடு, அறுத்து. இப்போ என் தாலி ஏற வரைக்கும் அவங்க அறுத்து விடுற கதையே இருந்துச்சு.
ம்.
அவங்க வாயில இவ நல்லா இருக்கட்டும் பாவம் அப்படின்னு யாரும் சொல்ல மாட்டாங்க.
எப்படியாவது உன்ன அனுப்பி வைக்கணுன்றதுக்காகவே எல்லாரும் சொன்னாங்க.
ஆமா, அவங்க திட்டம்.
ஆ.
என் மாமனார் சொல்லுவார், இந்த மாதிரி பொண்ணு கிடைக்காது நம்ம ஜாதியில, இதோ சிந்தி ஜாதியில இந்த மாதிரி பொண்ணு கிடைக்காது, நீ விடாத அப்படின்னு எல்லாம் என் மாமனார் சொல்லுவார்.
ம். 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 ம்.
ஆனா என் மாமனார் எங்க மேல வசூல்.
ம்.
ஆனா என் மாமியார், என் நாத்தனார் அப்படியெல்லாம் யாரும் என் நாத்தனார் ரொம்ப மோசம்.
ம்.
அது எனக்கு பிடிக்க பிடிக்காது, அது எனக்கு ஆக ஆகாது.
ம். ம். ம்.
அது நல்லா பாம்பு நான் கீரை பிள்ளை அப்படி.
<laughs>
ஒரு காலத்துல நான் புருஷ பொண்டாட்டி நாங்க வாழ்றது நாத்தனாரா வந்து மாஞ்சது அது எனக்கு அந்த மாதிரி கட்டம் இருந்துச்சு அவங்க.
ம். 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 ஓ! புருஷன் பொண்டாட்டியா வாழ வேண்டியது நாத்தனார் இப்படி.
ஆமா, அது நல்ல பாம்புனா கீரை புள்ள அப்படியே சாரப்பா இருப்போம் நாங்கெல்லாம்.
ஆ. ம்.
ஆனா நான் அப்ப கூட அவங்க சொல்லுவாங்க, பேச மாட்டாங்க சரியா. அவங்க அந்த அவங்க பொண்ணு ஒண்ணு இருக்கும், சின்ன பொண்ணு, ஏதோ ஒண்ணு சீண்டிக்கனே இருக்கும்.
ம். ம். ம்.
அவங்க அப்பா பேரு அமரன் தான் சொல்ல முடியும்.
ம். ஆமா.
இப்போ அப்பா இல்லாம நாடுல எந்த குழந்தை கூட இன்சல் இருக்காது.
ம்.
புரியுதானே? இப்போ உனக்கு அப்பா இல்லை, உங்க அம்மா தானே, நீ அப்பா இல்லாத குழந்தையா அப்படின்னு கேட்பாங்க.
ம். ம்.
அந்த மாதிரி வாழ்க்கை வேண்டானே. ஏன்னா நானே ரொம்ப கஷ்டப்பட்டேன், எனக்கே அப்பா இல்லை.
ம்.
எனக்கு நானும் ஏன்னா என் கதையை சொன்னானே பெரிய கதையே இருக்கு.
ம்.
எனக்கும் அப்பா இல்லாம அம்மா தான் வளர்த்தி, அம்மா தான் இப்படி வச்சு ஆளாக்கி விட்டாங்க. இப்போ என் குழந்தை கூட அப்பா இல்லாம அதுவும் அம்மா தான் வளர்த்திக்கினே இருக்கிறேன், நான் தான் வளர்த்திக்கினே இருக்கிறேன். ஆனால் எங்கள் அம்மா சொல்லுவாங்க, இந்தாடி உங்கள் அப்பா அப்படின்னு சொல்லுவாங்க.
ம்.
ஆனால் எனக்கு கஷ்டமா இருக்கும், ஏம்மா அப்பா வர்றதில்லை பேசுறதில்லை அப்படின்னு நான் சொல்லுவேன்.
ம். ம். ம்.
ஏம்மா அப்பா வர்றதில்லைன்னு சொன்னால் அவர் தான் வேற கல்யாணம் பண்ணிட்டாரு, அவங்க ஒய்ஃப் விட மாட்டாங்கம்மா அவங்க கிட்ட பேசுறதுக்கு அப்படின்னு அவங்க சொல்லுவாங்க.
ஓ! ம்.
ஏம்மா வேற கல்யாணம் பண்ணிட்டா அவங்க ஒய்ஃப் விட மாட்டாங்களா எங்க கிட்ட பேசுறதுக்கு? வேற கல்யாணம் பண்ணிட்டா நம்மளுக்கு விட மாட்டாங்களா எங்க அப்பா கிட்ட உரிமையோட போய் கொண்டாடுறதுக்கு?
ம்.
விட மாட்டாங்கம்மா, ஏன்னா அவங்களுக்குன்னு ஒரு குழந்தை ஆயிடுச்சு.
ம்.
அவங்க எங்க அம்மா சொல்லுவாங்க விட மாட்டாங்க, ஏன்னா நீ பாசத்தை அன்பு காட்டி உங்க அப்பா என்கிட்ட இட்டு வந்து சேர்த்து விட்டுருவேன்னு சொல்லுவாங்க, துரத்தி தான் விடுவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க.
ம். ம்.
கட்டுன அடித்தேனா அத்தி அப்பா அம்மா அடிக்கணும்.
ம்.
அடிக்கணும் அம்மாக்கு பாட்டு.
ம்.
சூப்பர். அப்ப நோக்கோ
என்னவா?
ஓகா பா உனக்கு நோக்கம். அவளுக்கு அப்பா வேண்டாமா?
அப்பாவே மறந்துட்டாங்க.
ஆமா, ஏன்னா அவங்க விட்டு போனது 2 மாசம் சின்ன கை குஞ்சு குழந்தை.
ம்.